ரோலெக்ஸ் அவன் பேரு. இந்த பேப்பர்ல 5 போலீஸ்காரன் பேருக்கு. இவங்க தலை கொட்டவனுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்டா.
அதாவது நீங்கள் வர்றதுக்கு, அதாவது நீங்கள் உங்களை உட்கார வைக்கிறதுக்காக நான் என்னெல்லாம் பண்ண தெரியுமா? ராங் ரூட்ல போயிட்டீங்க, அங்கே போயிட்டீங்க, இங்கே போயிட்டீங்க, கடைசியாக வந்தாச்சு. எப்படி இருக்கு? இப்போ உங்கள் வாய்ஸில் இப்போ ஹாய் சொன்ன உடனே இப்போ வேற மாதிரி சவுண்ட் வரும்னு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். டெசிபல்லாம் கூட போகுது.
Good evening, boys. Good evening, girls. The very best <laughs> to the students and to the management, and finally AV work ஆச்சு. So thank you. Anna, thank you. யார் யார் AV play பண்ணீங்களோ.
அது வந்து ஒரு வைப் வேணும்ல, அந்த வைப்பு காரணம் யார்? அர்ஜுன் தாஸ் இல்லை?
Also என்னோட AV யார் கிரியேட் பண்ணாங்களோ, big thank you them. Thank you, thank you.
ஆனால் என்னோட ஏரியா போட்டு உள்ளே வச்சிருக்கவனுக்கு ரொம்ப தேங்க்ஸ்டா.
ஆனா லாஸ்ட் வரைக்கும் போட்டுறாதீங்க, சரியா? But okay, coming to you, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன். How you?
I'm good as well, thank you. And பசங்கெல்லாம் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி காலையிலேருந்து அவங்க ஃபுல் எனர்ஜி நீங்கள் வர்றதுக்காக தான் வெயிட் பண்ணி.
I am really sorry. என்கிட்ட இந்த டைம் தான் சொன்னாங்க, என்ன உள்ள உட்கார வச்சிருந்தாங்க. இவன் சொன்னதெல்லாம் பொய், அதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
நான் சொன்னல அப்பவே.
ஐயா வேலை மேலெல்லாம் சத்தியம்லாம் பண்ணிட்டு.
நான் உள்ளதான் இருந்தேன். இவன் கூப்பிடுவேன் கூப்பிடுவேன்னு சொல்லி அவன் கூப்பிடவே இல்லை. So it's not on me, but I'm sorry for having kept all of you waiting. Sorry, I'm really sorry. But I hope உங்க எல்லாருக்கும் you had a fun evening, a day rather.
ஆனால் நான் வந்து சொல்ல வந்து வேற விஷயம். நீங்கள் வந்து இப்போ டான்ஸ் ஆட போறீங்க, எல்லாம் பாட்டு பாட போறீங்க, ஏதாவது குட் நியூஸ் சொல்லுவீங்கன்னு நான் சொன்னால் நீங்கள் என்ன சாரி சொல்லிட்டு முடிக்கிறீங்க?
என்ன குட் நியூஸ் சொல்லணும்?
டான்ஸ் இல்லைனா பாட்டு எங்கள் மக்களுக்காக.
ஆ, நான் அங்கே போய் பார்க்குறேன், நீங்கள் ரெண்டு பேரும் ஆடலாம், நோ ப்ராப்ளம்.
டான்ஸ் ஆடலாம், பாட்டு பாடலாம்.
வேணாம் வேணாம், ஐயோ
ஆ
புரியலையே.
டான்ஸ் பாடலாம் வேணாம். இப்போ நம்ம சவிதா காலேஜ் கேர்ள்ஸ் இருக்காங்களா, அவங்களுக்காக ஒரு டைலாக் ஒன்று வச்சுப்போம். நம்ம சினிமா டைலாக்கே மாற்றிடுவோம். ஆன் ஸ்பாட் யோசித்தேன். இந்த ஃபோட்டோவில் 10 சவிதா காலேஜ் பொண்ணுங்க நம்பர் இருக்குது, அதை கரெக்டாக கொண்டு வரவனுக்கு லைஃப் டைம் செட்டில் பண்ணுறான், அவ்வளோதான். உங்களால் முடியும். வாங்க, இந்த ஃபோட்டோவில் 10க்கு சவிதா காலேஜ் ஃபோன் நம்பர் இருக்குது. ஒரிஜினல் டைலாக் வேணாம், உங்களுக்காக தான் பேசினேன். யா வேண்டாம் சொல்லுங்க.
ஆ ஏ, அப்படியே இருக்குடா, என் வாய்ஸ் மாதிரி இருக்கு. கமெண்ட் செய்த டயலாக் யாரு? கம் கம் கம், வாங்க வாங்க வாங்க.
ஏய் வா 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 வாடா.
வாங்க ப்ரோ. ஆ, பரவாயில்ல, இன்னொரு வாட்டி வாங்க. Come come.
காலையில் வந்து இதுக்கு மேலே அவனை கூப்பிடவே கூடாதுங்கிற மாதிரி பண்ணிட்டு போயிட்டான்.
ஆ,
அவனை மறுபடியும் welcome பண்ணியிருக்கேன். காலையில் சூப்பராக பண்ணான், ஒரு ஃப்ரெஷர்.
அப்படியா? கம்.
இந்த காலேஜில் நிறைய எதிர்பார்த்து வந்திருக்கான், ஆனால் ஏமாந்துட்டான்.
வாய்ஸ் மாதிரி ஆயிடுச்சு.
அதான் இந்த பேப்பர்ல, இந்த பேப்பர்ல
ஆ, இந்த பீப்புள்
5 போலீஸ்காரன் பேர் இருக்கு.
காதில் காதில்
5 போலீஸ்காரன் பேர் இருக்கு.
5 போலீஸ்கார பேருக்கு
ஏ ரகுவரன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கடா, அர்ஜுன் தாஸ் மாதிரி பேச சொன்னா. ஏய் வாயில பாம்பு வச்சிரு, ஒழுங்கா பேசு.
ப்ராப்பர்லி அவன் தலை கொண்டு வரனுக்கு.
அவன் தலைகளை கொண்டு வரனுக்கு.
Life time settlement.
A thank you sir.
கை நடுக்குது, வாயில மோட்டார் ஓடுது. போட்டோவா? நம்ம மக்களுக்காக நீங்க அவன் போயிட்டான், பட் உங்களோட இதுல S dialogue.
Dialogue. All of you will say Delhi. நீங்க தில்லி சொல்றீங்களா? ரோலெக்ஸ் அவன் பேரு. Now all of you say lifetime settlement together, okay? இந்த பேப்பர்ல 5 போலீஸ்காரன் பேருக்கு, இவங்க தலை கொட்டவனுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்டா? Amazing energy, amazing energy. Thank you, thank you so much.
என்ன ஓகேவா? டைலாக்ஸ் போதுமா? வேற ஏதாவது வேணுமா? ஓகே, இதுவே அந்த பொண்ணுக்கெல்லாம் பாருங்க, அந்த பொண்ணுலாம் வந்து குளிக்கவே குளிக்காது ஒரு 10 நாளைக்கு. நார்மலாகவே அப்படிதானா? அண்ட் கைஸ் இப்போ
Not only that, கண்டிப்பா இந்த மாதிரி காலேஜ் என்வாயன்மெண்ட்லாம் பார்க்கும்போது உங்களுக்கும் மெமரிஸ்லாம் இருக்கும். Tell us a little bit more about your college experiences and நம்ம பசங்கெல்லாம் என்ன they should remember when they get out of college.
I think இங்கே தான் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, life long friends. But have fun, enjoy. எனக்கு அட்வைஸ் பண்ணுறதெல்லாம் பிடிக்காது. எனக்கு என்ன யாராவது அட்வைஸ் பண்ணாங்க எனக்கும் பிடிக்காது. So no advice to you, have fun, study hard, make good friends and have a blast.
நீங்க என்ன சொன்னாலும் அந்த பொண்ணு மட்டும் கத்திட்டே இருப்பா.
ஓகே, ஸோ இப்போ வந்து உங்களுடைய அப்கமிங்கான ப்ராஜெக்ட்ஸ் வந்து நீங்கள் எங்களுக்கு ஏதாவது ஒன்று எக்ஸ்க்ளூசிவாக இந்த ஈவெண்ட்டில் நீங்கள் வந்து சொல்லணும், நாங்கள் ஆசைப்படுறோம். யா,
அப்போவே சொன்னேன் நம்பாதீங்க அவனேன்ட்டு, கேட்டீங்களா?
இல்லை இல்லை, உண்மையாலுமே எக்ஸ்க்ளூசிவாக ஒரு
எக்ஸ்க்ளூசிவாக எதுவும் இல்லைடா. இப்போ ஒரு ரொமான்டிக் ஸ்டோரி ஒன்று பண்ண போகிறோம்.
ஓ ஃபுல் ரொமான்ஸா?
ஆமாம், பட் அதில் பிரேக்கப் இருக்கும். என்னது என்னது கேட்கல.
என்னென்ன Romantic side,
romantic
ஏதோ ரொமான்டிக் சைடுன்னு சொன்னாங்க யாரோ.
இல்லை,
ஆல்வேஸ் ரொமான்டிக் அப்படி.
ரொமான்ஸ் வேண்டாமா?
யாரோ சிங்கிள் தான் போல பயங்கரமா.
பரவாயில்ல, படம் பாருங்க, அதுக்கப்புறம் டிசைட் பண்ணுங்க. It's a musical love story, பாருங்க and then see if you like it.
ஆமாம், அந்த கேள்வி நான் கேட்க மாட்டேன். எப்போ கேட்டாங்கன்னா ஐயோ, அந்த கேள்வி கேட்டாச்சு, அதுக்கு அவர் ஒரு சூப்பரான பதில் சொல்லுவார்.
எந்த கேள்வி ராக்கி பாய்?
அதை நான் வந்து இப்போ கேட்க மாட்டேன். கேட்கணுமா? அதே ஆன்சர் சொல்கிறீங்களா என்ன?
Same same answer.
சரி, ஓகே. இப்போ நான் என்ன பண்ணுறேன், கீழே போய் யாராச்சும் ஏதாவது ஒரு கேள்வி கேட்க சொல்கிறேன். ஸோ let them ஆஸ்க்ணும். நான் மனசுக்குள்ள இருக்கே இது வேற.
இப்போ மட்டும் பதில் சொன்னீங்கன்னா நான் வந்து தேடி அடிப்பேன். காலையில கேட்டப்ப யாரும் சொல்ல தானே.
சரி, ஏய் ஸ்மைலிங் ஃபேஸ், ஏதாவது கேள்வி கேளுந்தா.
Hi Varadha, என் பேர் அர்ஜுன். இங்கே யாருமே இவ்வளோ அழகாக பார்த்துருக்க மாட்டாங்க. And I think I'm in love with you.
Super bro. எவ்வளவோ பொண்ணுங்க இருந்து உங்களுக்கு வரதா வரதால் மட்டும்தான் சொல்லுது. இதுல வருத்தமான விஷயம் என்னன்னா, வருத்தம் உனக்கு இல்லை, பாய் ஃப்ரெண்டுக்கு. போ, யாரா அவன் பக்கத்துல கதறிட்டு இருக்கான்? அங்கேயே கதறானா?
அது வந்துட்டு நம்ம மிருதுளா இப்போ அர்ஜுன் தாஸ் சார் கிட்ட சொல்லுவா. மிருதுளா, மிருதுளா இருக்கீங்களா?
மிருதுளா காலையிலேருந்து கஷ்டப்பட்டு இந்த ஈவெண்ட்டுக்காக கூட்டி பெருக்கி ஓடி வந்து எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க மிருதுளா.
ஸோ இதை பற்றி சொல்லியே தீரணும். ஸோ ஸ்டேஜில் என்ன ஆனாலுமே ஓடி ஓடி பயங்கரமாக உசுரை கொடுத்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தா Mridula. And she has some cute dialogue, I think ஏதோ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கா.
Yeah, Mridula, please come.
காலையிலேருந்து ப்ரோ சீரியஸாக காலையிலேருந்து இந்த ஈவெண்ட்டுக்காக எல்லா வேலையும் பண்ணுறேன்.
அப்படியே அப்படியே எங்க கார்த்தியும் கூப்பிட்டுக்கிறேன்.
அதாவது கோஆர்டினேஷன் மட்டும் கிடையாது, இங்கே குப்பை இருந்தால் கூட அதெல்லாம் பொறுக்கி கொண்டு போய் போட்டு வருது.
No, very good, very good, Mridula.
அந்த அளவுக்கு இந்த ஈவெண்ட் மேலே ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுறேன்.
இவங்க மட்டும் இல்லைங்க, அவரும் தான்.
Super, you also. Super, super work.
சொல்லுங்க மிருதுளா.
சரி மிருதுளா, கமான் சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க.
ஏன் ஆன் ஸ்பாட் தான் சொல்லுங்க பாரு, சொல்லு. ஆ, 2 இட்லி ஒரு வடை சொல்லு, நல்லா சொல்லு.
Thank you for accepting the invitation and coming, actually.
சரி கைஸ், நான் கிளம்புறேன் கைஸ்.
Thank you for having me over.
வாழ்க்கையில் என்னைக்காவது ஒரு நாள் தான் அமையும். அது பிஃபோர் அனௌன்ஸ் இந்த ரிசல்ட் அங்கே ஒருத்தன் டவுட் கேட்டான் உங்ககிட்ட தான், Kaithi-2 எப்போ ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு கேட்டான்.
நெக்ஸ்ட் இயர்னு சொல்லியிருக்காங்க, தெரியல, பார்ப்போம். வெயிட்டிங்.
நெக்ஸ்ட் இயர்ரா?
என்னதான் இருந்தாலும் ராக்கியை பிடிச்சிக்கோங்க, அவன் தான் சொன்னது.
ஆமா, எஸ் ஆர் பிரபு சார், லோகேஷ் சார், இவன் தான்.
வேண்டாமா?
சரி, with your permission, can I take a video on my phone? உங்க பெர்மிஷனோட.
Yeah. Can you all please switch on your LED? LED இல்ல, sorry, torch light.
Flash light.
The fourth place goes to Trishulas. Congratulations. The third place goes to Vajras. First place announce பண்ண போறேன். We'll start with the countdown. 10, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1.
2, 1.
Astras. Congratulations. Please come up on stage.